நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News Tamil.
வணக்கம். Twenty four News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் பள்ளத்தூர் ஊராட்சி கரியம்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பதினான்காவது மருத்துவ முகாம் கந்திலி வட்டார மருத்துவ அலுவலர் தீபா தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அமர்வதற்கான இருக்கைகள் வசதி ஏற்படுத்தாததால் பல மணி நேரம் வரிசையில் காத்திருந்ததால் ஆத்திரம் அடைந்தனர். அங்கிருந்த மருத்துவத்துறை சார்ந்த பணியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு வந்த மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் வினோத்குமார் நாங்கள் பிச்சை எடுத்து நடத்துவதாகவும் இதற்கு மேல் எங்களால் எதுவும் செய்ய முடியாது பொதுமக்கள் மத்தியில் பேசியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்த பொதுமக்கள் தங்களை எதற்கு நீங்கள் வரவழைத்தீர்கள், உங்களுக்கு குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் நாங்கள் பல மணி நேரம் காத்திருக்க வைத்து மருத்துவ பரிசோதனை எதுவும் செய்யாமல் காலம் தாழ்த்துவதாக கூறினார். Twenty four News Tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.